எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி உரிமைகள் இந்த கட்டகத்துல குழந்தைகளுக்கான கல்வி உரிமைச் சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் மற்றும் பல்வேறு கல்வி திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமா கற்றல் விளைவு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்துல ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி கிடைக்க வேண்டியது மிக முக்கியம். கல்விக்காக அரசாங்கம் செய்யும் உதவிகள் மற்றும் திட்டங்களை அறிந்து கொள்ளும் விதமா கற்றல் கற்பித்தல் செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் மாணவர்களிடம் ஓர் இடம், ஒரு பள்ளி மற்றும் ஒரு நபருக்குரிய பொருள் எது என்பதை நாம எப்படி தெரிந்து கொள்கிறோம் என கேட்டு விடைகளை மாணவர்களிடமிருந்து பெறணும். பள்ளி வளாகத்துல எங்கெல்லாம் பள்ளியின் பெயர் எழுதப்பட்டிருக்குன்னு கேட்டு பள்ளியின் பெயருடன் தகவல் பலகைகளில் எழுதப்பட்டுள்ள மற்ற விவரங்கள் குறித்து தெரிஞ்சுக்க வாங்க பள்ளி சுற்றுலா செல்வோம் அப்படின்னு சொல்லி பள்ளி வளாகத்திற்குள் மாணவர்களை அழைத்து செல்லணும். அங்குள்ள தகவல் பலகையை பார்த்து விவரங்களை மாணவர்கள் தங்களது குறிப்பேட்டில் குறிச்சிக்க சொல்லணும். வகுப்பறைக்கு வந்த பின்னர் மாணவர்கள் தங்கள் குறிப்பேடுகளில் எழுதி வந்த தகவல்களை ஒவ்வொருவரா சொல்ல அவற்றை ஆசிரியர் கரும்பலகையில் எழுதணும். பின்னர் கரும்பலகையில் எழுதப்பட்ட தகவல்கள் மற்றும் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பைக் கொண்டு இலவச மதிய உணவு திட்டம், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் போன்ற பல்வேறு கல்வி திட்டங்களையும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் முக்கிய அம்சங்களையும் மாணவர்களுக்கு கூறி அவற்றின் முக்கியத்துவத்தை அறிய செய்யணும். பின்னர் ஆசிரியர் தொலைக்காட்சி பெட்டி போல ஒன்றை தயார் செய்து ஒவ்வொரு மாணவரையும் தாங்கள் கற்றுக்கொண்ட கல்வி உரிமை சட்டம் மற்றும் கல்வி திட்டங்கள் பற்றி ஒரு சில வரிகள் பேச சொல்லணும். செயல்பாட்டின் முடிவுல பயணம் செய்வோம் பகுதியில உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்கள் மேற்கொள்ளணும். மேலும் காலச்சுவடி பகுதியில கொடுக்கப்பட்டுள்ள சர்வதேச குழந்தைகள் ஆண்டு பற்றிய தகவலையும் மாணவர்களுக்கு ஆசிரியர் சொல்லணும். இந்த செயல்பாட்டின் மூலமா கல்வி உரிமைச் சட்டத்தின் முக்கிய அம்சங்களையும் பல்வேறு கல்வி திட்டங்கள் பற்றியும் மாணவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.